இன்னைக்கு காதலர் தினம், இன்னைக்கு காதலர் தினம்.
கடைசி கேள்வியா முடிச்சிடலாங்கண்ணே.
தமிழகத்துல வந்து நாடக காதல் அதிகரிக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ராகுல் காந்திக்கு காதல்
ஒரு தலைவரா, தலைவரா.
ஆனா அது எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல.
அவர் சொல்றதுங்க இல்ல இல்ல அவரு அவர் சொல்றது நாடக காதல் வந்து திமுக காங்கிரஸ் நினைக்கிறாங்க.
ஏன்னா எனக்கு திருமணம் ஆயிருச்சு.
அதை அந்த
ராகுல் காந்தி சொல்லிடுங்க.
ஆனா இளைஞர்களுக்கு எப்பொழுதும் வாழ்த்து இருக்குனே. அவர்களுக்கு பிடித்த ஆணோ பெண்ணோ அது இப்ப சொல்லிடணும் கரெக்டா.
ஐயோ
ஆனா ஏதாவது பேசி விபரீதம் ஆயிருதுனே, அப்புறம் டிஃபமேஷன் சூட்லாம் போடுறாங்க.
ஆமா ஆமா, அது என்னைக்கே அந்த டிஃபமேஷன் சூட்டு கணக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியாலேயே அந்த அமௌண்ட் அதை எவ்வளவு அமௌண்ட்.
அண்ணா, எல்லா இளைஞர்கள் நன்றாக இருக்க வேண்டும். என்னுடைய திருமணம் கூட ஒரு புரிந்த ஒரு காதல் திருமணம். அதனால் எல்லாம் நல்லா இருக்கட்டும். அதில் எந்த எங்களுக்கு எப்பவும் ஆட்சேபனை கிடையாதுன்னா அவர்களுடைய வாழ்க்கை துணையை அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றார்கள். அதனால் அன்பான வேண்டுகோள்னா திமுக காங்கிரஸ் மாதிரி காதல் திருமணம் இருக்கக்கூடாது.
ஆமா, கரெக்ட்,
ஏங்கண்ணே, மோடி ஐயா பிஜேபி மாதிரி உங்க காதல் திருமணம் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு சரி பாப்பனே.
அருமை,
மத்திய மெட்ராஸ்ல மாற்றுத்திறனாளிகள் இப்ப சாலை மறியல் ஈடுபட்டிருக்கிறாங்க பெருந்திரளாக. அதை பத்தி
எத்தனை கேள்வி கேட்குறீங்கண்ணே? எக்கனாமிக்ஸ், பாலிடிக்ஸ், ஜாகிரபி. அண்ணே
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க.
அண்ணே மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில ஒரு தனி பிரிவு ஆரம்பிப்பதற்காக ஆலோசனையில் இருக்கின்றோம். ஏன்னா நம்ம யாத்திரையில போகும் பொழுது நிறைய பேர்த்தினுடைய கஷ்டத்தை பார்க்கும் பொழுது மாற்றுத்திறனாளிகளுடைய கஷ்டத்தை தான் அதிகமா பார்க்கிறோம். எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை என்னன்னா, ஒரு வண்டி மொபிலிட்டி, அரசு பேருந்துல ஏறுவது இறங்குவதிலிருந்து, ஒரு அரசு அலுவலகத்துக்கு போனா ரேம்பில் இருந்து, இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய கோட்டா பர்சன்டேஜ் ஒரு அரசு வேலையிலிருந்து அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அவர்களுக்கு ஒரு தனி பிரிவு ஆரம்பிக்கக்கூடிய ஆலோசனை இருக்கும். இன்சென்சிட்டிவ், ஏன்னா டிஎம்கே கவர்மெண்ட் வந்து அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதியை நிறைவேற்றல. மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு அவர்கள் எதுவும் செய்ய போவதில்லை. அதற்கு எங்களுடைய காலம் வந்தால் மட்டும்தான் மாற்றுத்திறனாளிகளை நாங்கள் தமிழகத்தினுடைய முதல் குடிமகனாக நாங்கள் அறிவிப்போம். மாற்றுத்திறனாளிகள் தமிழகத்தில் யார் இருக்காங்கன்னா, நம்ம பாரதிய ஜனதா கட்சி வந்துச்சுன்னா அவர்கள் தான் தமிழகத்தினுடைய முதல் குடிமகன்.
சரியான, மிக சரியான.
ஏன்னா எல்லா ஃபெசிலிட்டியும் ஃபர்ஸ்ட் அக்சஸ் அவங்களுக்கு, ரிசோர்ஸ் அவங்களுக்கு, பார்க்கிங்லேருந்து அவங்களுக்கு முதல்ல, பேருந்திலிருந்து முறையாக அதை பண்ணணுங்கண்ணா. ஏன்னா இந்த யாத்திரையில கண்கூடாக பார்க்கின்றோம் அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.